வணக்கம் உறவுகளே. நம்ம எல்லாருக்கும் பிரச்சனை இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழணுங்கிற ஆசை இருக்குங்க. இந்த ப்ராப்ளம் என்னமோ 1% தான். ஆனா அதை எப்படி பார்க்குறோம், அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிறது தான் மீதி 99%. நாம அந்த ப்ராப்ளத்தை ஓவர் திங்க் பண்ணி பண்ணி அதை ரொம்ப பெருசாக்கிடுறோம். இந்த ப்ராப்ளம் யாருக்கு தாங்க இல்லை? இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிர்களுக்கும் ப்ராப்ளம் இருக்கதாங்க செய்யுது. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சின்ன சின்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை நம்ம பார்க்குற கண்ணோட்டத்துல தாங்க இருக்குது. ஒரு ப்ராப்ளம்குள்ளேயே இருந்து பார்க்கறனால அது ரொம்ப பெருசாதாங்க தெரியும். இதே ஒரு மூணாவது மனுஷன் கண்ணோட்டத்துல இருந்து பாருங்களேன், இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா அப்படின்னு ரொம்ப சாதாரணமா தெரியுங்க. அதுவும் இல்லாம அதுக்கான சொல்யூஷனும் ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும். இதை தாங்க நம்ம தலைவர் ஜாக் ஸ்பாரோ பிரச்சனை இல்லாத வாழ்க்கையில சுவாரஸ்யமே இல்லை அப்படின்னு சொல்லுவாருங்க. ஆமாங்க, ப்ராப்ளம் இல்லாத லைஃப் போட்டியாளர்களே இல்லாத ஓட்டப்பந்தயம் மாதிரி. அந்த வெற்றியில ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. லைஃப்ல ப்ராப்ளமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. ப்ராப்ளம் வந்தா மற்றவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் அதை நீங்களே சால்வ் பண்ற ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. ஒரு ப்ராப்ளமை மூணாவது மனுஷ கண்ணோட்டத்துல இருந்து பாருங்க, எல்லாம் ஈஸியா தெரியும். உங்க அணுகுமுறைய கொஞ்சம் மாத்தி தான் பாருங்களேன். அப்புறம் பாருங்க, எவ்வளோ பெரிய தானோஸ் ஆர்மியே வந்தாலும் ஒத்த ஆளா நின்று சமாளிக்கிற நம்ம கேப்டன் அமெரிக்கா மாதிரி நமக்கு தன்னம்பிக்கை தானா வந்துடும். வாழ்க்கை இன்னும் சுவாரஸ்யமா மாறிடும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.